முத்துவுக்கு சிட்டியால் வர புது பிரச்சனை, அடிக்க கை ஓங்கின Meena கடைசியில் இப்படி ஆகணும் ஸோ அப்படிங்கிற மாதிரியா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து ரசிகர்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாமளும் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சிட்டியும் சத்யாவும் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்த்து Meena கோவப்பட்டு திட்ட, அதுக்கு சிட்டி முத்துவை மறுபடியும் பிரச்சனையில் சிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்து தன்னோட கார் ஷெட்டில் நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது மனோஜுக்கு பணம் வந்ததை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட Meena அவங்களுடைய விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதை பற்றியுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு செல்வம் உட்பட எல்லாருமே தங்கச்சி சொன்னது சரிதான்ப்பா இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே ஒரு ஜோசியர் வந்து முத்துவோட முகத்தை பார்த்து சில விஷயங்களை சொல்ல, முத்து பணத்தை கொடுத்து டீ சாப்பிட்டுட்டு போங்க இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு ஜோசியர் அதுக்கு ஜோசியர் எனக்கு பணம் வேண்டாம், ஜக்கம்மா உன்கிட்ட பேச சொல்கிறா, உன் கையை காட்டு இந்த மாதிரியா சொல்கிறாரு. முத்து அதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது, தினம் தினம் நான் பிரச்சனையை தோள் மேலே போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறவன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கையை காட்டுப்பா இந்த மாதிரியா சொல்ல முத்துவுமே காட்டுறாரு. ஸோ ஜோதிடர் அவரோட கையை பார்த்துட்டு, உனக்கு இன்னைக்கு பெரிய ஆபத்து இருக்குது, நீ எது செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும், ஏன்னா இந்த ஊர் உன்னை ஏசுகிற இடத்துக்கு நீ தள்ளப்படுவா இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு முத்து பணத்தை கொடுத்து சரி போயிட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் இந்த மாதிரியா அனுப்பி வைக்க, அந்த நேரத்தில் முத்துவுக்கு ஏரியா தலைவர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. அதுக்கு முத்து இப்போ தான் ஜோசியர் என்னமோ சொல்லிட்டு போனார், ஆனால் இப்போ நல்ல விஷயம் நடந்திருக்கு இந்த மாதிரியா சொல்லு முத்தி கிளம்பி போகிறாரு. இன்னொரு பக்கத்தில் Meena தன்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததை பார்க்க வந்திருக்கிறாங்க. அப்போது சத்யா சிட்டியோட வந்து இறங்க Meena சிட்டியை திட்டுறாங்க. என் தம்பி கூட நீ எதுக்கு சுற்றிக்கிட்டு இருக்க இந்த மாதிரியாவும் கோவப்படுறாங்க. அதோட சிட்டியை அடிக்க போக சத்யா மீனாவை எதிர்த்து பேசுகிறாங்க. அதுக்கு சிட்டி விடு, அக்கா தானே பேசுகிறாங்க, பேசிட்டு போகட்டும் இந்த மாதிரியா சொல்லி அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ஒரு ஏஜென்சிக்கு வந்து கார் வாங்குறதுக்காக வந்திருக்கிறாரு. அங்கே தேடி பிடிச்சி ஒரு காரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. ரோகிணியும் பார்த்தீங்கன்னா மனோஜோட அங்கே வந்து கார் வாங்குறதுக்காக காரை பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ ரோகிணியை அங்கே வர வச்சு ரோகிணி கிட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த காரை காட்டுறாரு. முதல்ல ரோகிணி கார் இப்போ எதுக்கு இதெல்லாம் வேண்டாம் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மனோஜ் நம்ம பிஸ்னஸ் விஷயமா யாரையாச்சும் பார்க்க போகும்போது காரில் போனால் தானே நல்லாயிருக்கும் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா காரை பார்த்ததும் ரோகிணியும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் முத்து ஏரியா தலைவரை போய் பார்க்க அவர் தன்னோட நண்பர் அப்படிங்கிற மாதிரியா ஒருத்தர் அறிமுகம் செஞ்சு வச்சு அவர் ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிறாரு, அவர் கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதோட உனக்கு தான் காரை பற்றி நல்லா தெரியலை, ஸோ அதனால தான் வர சொன்னேன் இந்த மாதிரியாவும் சொல்கிறாரு.
அதுக்கு முத்து, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஏஜென்சி இருக்குது, நம்பிக்கையான இடம், என்னோட காரை கூட நான் அங்கே தான் வாங்கினேன் இந்த மாதிரியா சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. முத்து அந்த ஏரியா தலைவரையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து காருகளை காட்ட அவர் நம்பர் செட் ஆகாமல் கார் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டே இருக்க கடைசியில் மனோஜ் செலக்ட் பண்ணி வச்சுருந்த கார் சூப்பராக இருக்குது, அதையே எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த காரை புக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதுக்கு அங்கே இருந்தவங்க இந்த காரை இன்னொரு தொழிலதிபர் புக் பண்ணியிருக்கிறாரு இந்த மாதிரியா சொல்ல, சரி அந்த தொழிலதிபர்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து வர அது மனோஜன் ரோகிணி அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதும், ஓ இவங்க தான் அந்த தொழிலதிபரா, இவன் வேலையே இல்லாத வெட்டி பையன், அவனை நம்பியெல்லாம் காரை கொடுக்காதீங்க, அவன் லோன் கூட கட்ட மாட்டான், காரை தூக்கிட்டு ஓடிடுவான் இந்த மாதிரியா அசிங்கப்படுத்த அங்கே இருந்தவங்க அந்த காரை அந்த தலைவரோட நண்பருக்கே வாங்கி கொடுக்குறாங்க. இதனால் மனோஜன் ரோகிணி முத்து மேலே பயங்கர கோவத்தில் கிளம்பி போகிறாங்க. ஸோ இப்படியா இன்னையான எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் கூட முத்து கார் வாங்கி கொடுத்ததுக்காக அவருக்கு அந்த தலைவர் பார்த்தீங்கன்னா பார்ட்டி கொடுக்க ஒரு பாருக்கு முத்துவை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே முத்துவை குடிக்கவும் வச்சிடுறாரு. அதை சிட்டி வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு இப்படி குடிக்கிற இவரோட காரில் யாரும் போகாதீங்க இந்த மாதிரியா கிளப்பி விடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதனால் இனி முத்துவுக்கு பெரிய பிரச்சனை வர இருக்குது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம்.